முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் தேர்தல் தேதி நெருங்க நெருங்க சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அரசியல் களம் தற்போது பரபரப்பாக இயங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் தன்னுடைய கூட்டணி கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனைவரும் நிறைவு செய்து விட்டார்கள், வேட்பாளர்களையும் அறிவித்து விட்டார்கள். இந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ள, அதுவும் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உள்ள மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி தான் தற்போது நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அரசியல் கட்சியில் நிலையாக நின்றவர்கள் ஒரு சில பேர், அவர் மறைந்தாலும் வாழ்ந்த போதும் மறைந்த போதும் அவர்கள் சார்ந்து இருந்த கொள்கையும் அவர் கடைபிடித்து வந்த கொள்கை நிலைப்பாடும் ஒரு தலைவர் மறைந்து விட்டாலும் அவர்களை அந்த கொள்கை, அவர்களுடைய அரசியல் நேர்மை அவர்களை எப்போதும் வாழ வைத்துக் கொண்டே இருக்கும். அவர்களை எப்போதும் உயிரோடு இருப்பவர்களாகவே மதிக்கப்படும். இதற்கு தந்தை பெரியார் பொருத்தமாக இருக்கும். அறிஞர் அண்ணாவை கூறலாம், கலைஞர் கருணாநிதியை கூறலாம். ஆனால் சில தலைவர்கள் தாம் வாழும் காலகட்டத்தில் கொள்கையில் சரிந்து கொள்கையில் முன்னுக்கு பின் முரணாக நடந்து கொண்டால் அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்கள் அரசியல் களத்தில் இருந்து காணாமல் போய்விடுகிறார்கள். காணாமல் பல தலைவர்கள் போய்விட்டார்கள். அந்த வரிசையில் ஓ பன்னீர்செல்வமும் வந்துவிட்டாரோ என்று கணிக்க தோன்றுகிறது. அவருக்கு முன்பு அதே கட்சியில் நாவலர் நெடுஞ்செழியன் அரசியல் களத்தில் அரசியல் கட்சிகளிலும் ஆட்சி அதிகாரத்திலும் இரண்டாவது இடத்திலே இருந்து வந்தார். 1938 நாவலர் நெடுஞ்செழியன் நீதி கட்சியில் பயணம் செய்ய தொடங்கி 1949 பேரறிஞர் அண்ணா திமுகவை தொடங்கும் போது அந்த கட்சியில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார். அவர் கடந்து வந்த பாதையில் ஏகப்பட்ட வரவேற்பும் மிக சிறந்த ஒரு சொற்பொழிவாளராகவும் பேச்சாளராகவும் இலக்கியவாதியாகவும் எழுத்தாளராகவும் கருதப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன். அவர் நடமாடும் பல்கலைக்கழகம் என்று அழைப்பார்கள் எல்லோரும். அண்ணாவே ஒரு முறை, தம்பி வா, தலைமை ஏற்க வா, உன் ஆணைக்கு கட்டுப்படுகிறேன் என்று மிக அழகாக நாவலர் நெடுஞ்செழியனின் தலைமை தாங்க வைத்து, நான் உனக்கு கீழே பணியாற்றுகிறேன் தம்பி என்று அன்புடன் அழைத்தார். அவ்வளவு பெரிய தலைவர் நாவலர் நெடுஞ்செழியன். அண்ணா 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது அண்ணா முதலமைச்சர் ஆனார். அப்போது இரண்டாவது இடத்தில் கல்வி அமைச்சராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து அண்ணா மறைந்த போது இடைக்கால முதலமைச்சராக நாவலர் நெடுஞ்செழியன் பதவியேற்றுக் கொண்டார். அதன் பின்னர் அந்த கட்சியில் எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து டாக்டர் கலைஞர் அவர்களை முதலமைச்சராக தேர்வு செய்தனர். அவர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக ஆகுவதற்கு முக்கியமான இரண்டு நபர்கள், ஒருவர் தந்தை பெரியார், இன்னொருவர் MG Ramachandran. அதன் பின்னர் அந்த கட்சியில் இரண்டாம் நிலையில் அவர் பயணம் செய்து வந்தாலும் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டு கலைஞருக்கு அடுத்த நிலையில் அவர் பதவியில் இருப்பதற்கு அவருக்கு உடன்பாடு எட்டவில்லை. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய போது அவரோடு பயணம் செய்து அங்கேயும் இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டார். அப்படி அவர் அரசியல் வாழ்க்கையில் இரண்டாவது இடத்தையே பயணம் செய்தார். அதன் பின்னர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் இடைக்கால முதலமைச்சராக பதவி பிரமாணம் அவருக்கு செய்து வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அந்த கட்சியில் முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க. அதற்கு பின்னர் ஜெயலலிதாவுக்கும் நெடுஞ்செழியனுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. நெடுஞ்செழியன் பிரிந்து தனியாக கட்சி தொடங்கினார். சுயேட்சை சின்னத்தில் நின்றார். ஒரு தென்னை மரத்த சின்னத்தில் நின்று நடிகர் SV சேகரிடம் தோற்றார். அதுவும் மிக மோசமான தோல்வி என்று சொன்னால் அவர் வாங்கிய அந்த தேர்தலில் வாங்கிய ஓட்டு 197 என்று நினைக்கிறேன். அதோடு சரி, நாவலர் நெடுஞ்செழியனுடைய வாழ்க்கை, அரசியல் களம், அரசியல் வாழ்க்கை காணாமல் போய்விட்டது. அதே போன்று 2001 Periyakulam சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதன்முறையாக எம்எல்ஏ ஆனார். அதன் பின்னர் அதே ஆண்டு டான்சி ஊழல் வழக்கில் ஜெயலலிதா கைது செய்யப்படுகிறார். 2001 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் தேர்வு செய்யப்படுகிறார். அதனை அடுத்து 2014 சொத்து குவிப்பு வழக்கில் முதலமைச்சர் ஜெயலலிதா சிறைக்கு செல்கிறார். அப்போதும் 2014 செப்டம்பர் 25ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது முறையாக இடைக்கால முதலமைச்சராக பதவியேற்கிறார். அதனைத் தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணமடைகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இடைக்கால முதலமைச்சராக மூன்றாவது முறையாக தேர்வு செய்யப்படுகிறார். இப்படி 3 முறை ஒரு மனிதர் தமிழ்நாட்டு அரசியலில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டவர் அதிமுகவில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக அலுவலகத்தை உடைத்து மிகப்பெரிய ஒரு கலவரத்தை, ஒரு களம் கண்டார். அதன் பின்னர் முரண்பாடு ஏற்பட்டு நீதிமன்றம் வாயிலாக அவர் போராடி அந்த கட்சிக்கு வரலாம் என்று நினைக்கிறார், போராடுகிறார். அது உட்கட்சி பிரச்சனை. அந்த போராட்டத்தில் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. இதில் நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ஒருவர் எந்த பொருள் மீது ஆசைப்பட்டாலும், எந்த பொருள் வேண்டும் என்றாலும், அது கட்சியோ அல்லது கொடியோ பொருளோ எது வேண்டும் என்றாலும் அவர் சூதாடி பெற முடியாது, பெறவும் கூடாது, போராடிதான் பெற வேண்டும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் அதிமுகவிலிருந்து விலகிய பின்பு குறுக்கு வழியில்தான் அவர் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் பிஜேபியுடன் உறவு வைத்திருக்கிறார், பிஜேபியுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். இதையெல்லாம் கடந்து அவர் 3 முறை முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட ஒரு கட்சி, ஒரு சின்னம், அந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று டெல்லி தேர்தல் ஆணையரிடம் கடிதம் கொடுக்கிறார். அப்போதும் அவர் வெற்றி பெற முடியவில்லை. அவர் சூது பலிக்கவில்லை. மீண்டும் பிஜேபியுடன் கூட்டணி வைக்கிறார். அந்த கூட்டணியில் அவருக்கு ஒரே ஒரு தொகுதி ஒதுக்கப்படுகிறது. அந்த ஒரு தொகுதியிலும் அவர் சுயேட்சையாக நான் நிற்கப் போகிறேன் என்று அடம் பிடிக்கிறார்.
ஒரு 3 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த ஒரு மாபெரும் தலைவர் கடைசியில் இறுதியாக ஒரு சுயேட்சை சின்னத்தில் நின்று அவர் அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வர இருக்கிறார். எப்படி நெடுஞ்செழியன் தென்னை மர சின்னத்தில் நின்று அவர் அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொண்டாரோ அதே போன்று ஓ பன்னீர்செல்வமும் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகிறது. அவரோடு அதிமுகவில் பயணம் செய்தவர்கள், அவருக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றியவர்கள் அனைவரும் இன்று வெட்கப்படுகிறார்கள், வெட்கி தலைகுனிகிறார்கள். அந்த நிலைமைக்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார். பிஜேபி கூட்டணியில் அவர் நடந்து கொண்ட விதமும் அவரை நடத்தப்பட்ட விதமும் தமிழ்நாடு மக்கள் பார்த்து நகைக்க வேண்டிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார். ஐயா ops அவர்களே, ஒரே ஒரு தொகுதி உங்களுக்கு ஒதுக்கப்பட்டாலும் அதில் உங்கள் கூட பயணம் செய்வது யாருக்காவது அதை கொடுத்துவிட்டு நீங்கள் மற்ற எல்லோருக்கும் பிரச்சாரம் செய்யும் வேலைகளை கவனியுங்கள். தயவு செய்து சுயேட்சை சின்னத்தில் நின்று குறைந்த ஓட்டு வாங்கி ஒரு அவப்பெயரை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம். இதுவே தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.